பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
மித்து டார்லிங், சாப்பிட போலாமா?
ம் அது சரி. காலையில சீக்கிரமா எழுந்து அர்ஜுனுக்கு பிடிக்கும்னு ஒரு ஒரு சாப்பாட்டையும் பார்த்து பார்த்து சமைச்சு இப்போ என்னடானா அதை போய் அவருக்கு கொடுக்காம என்ன சாப்பிடவான்னு கூப்பிட்டுட்டு இருக்க நீ? ஆ
ஆமாம் மித்து, அர்ஜுனுக்காக தான் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றுத்தையும் பண்ணினேன். பட் அதுக்கு தான் மித்து சொல்கிறேன், சீக்கிரம் நம்ம சாப்பிட்டு வந்துட்டோன்னா அர்ஜுனுக்கு நான் போய் சாப்பாடு கொடுப்பேன்ல.
ஐயோ என் வைஷு டார்லிங், நீ அர்ஜுனுக்காக தானே இன்னைக்கு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் பண்ணின? ஆ முதல்ல அவருக்கு போய் சாப்பிட கொடுக்காம என்ன எதுக்கு நீ கூப்பிட்டுட்டு இருக்க? ஆ இப்போ நீ என்ன பண்றனா, முதல்ல அர்ஜுனுக்காக எடுத்துட்டு வந்த சாப்பாட்டை அவர்கிட்ட போய் ஃபர்ஸ்ட் கொடு, சரியா?
என்னது மித்து, நீ என்ன விளையாடுறியா நீ? ஹா, அப்போ நீ எப்போ சாப்பிடுவ?
ஐயோ வைஷு, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குடி, அதை முடிச்சுட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன், சரியா? நீ ஃபர்ஸ்ட் அர்ஜுனுக்காக தானே ஆசாசியா சமைச்சு எடுத்துட்டு வந்த, ஃபர்ஸ்ட் அவருக்கு போய் சாப்பாடு கொடுப்போம்.
ஐயோ மித்து, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? ஆஹா, நீ ஒர்க்கில் உட்காந்துட்டேன்னா சுத்தமாக சாப்பிட்றதே மறந்துடுவேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அர்ஜுனுக்கு போய் நான் சாப்பாடு கொடுக்குறேன். அதோட அர்ஜுன் கிட்ட நான் சொல்லவும் இல்லடி நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா?
ஐயோ என் வைஷு டார்லிங், உண்மையாவே எனக்கு நீ ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. ஆனா அட் the same time என் வைஷு அவளுக்கு பிடிச்ச அர்ஜுனுக்காக பார்த்து பார்த்து அவரை சர்ப்ரைஸ் பண்ணணுங்கிறதுக்காக சமைச்சிருக்கா. ஸோ இப்போ என்ன பண்ணுவீங்களா, உன்னோட மித்து டார்லிங் சொல்றேன், ஃபர்ஸ்ட் போய் நீ அர்ஜுனுக்கு சாப்பாடு கொடு, ஓகே?
இல்லை மித்து, அது
அது இதுன்னு எதுவும் கிடையாது, சரியா? ஃபர்ஸ்ட் போய் அர்ஜுனுக்கு சாப்பாடு குடுறி, அவர் லஞ்சுக்கு வெளியில கிளம்பிட போறாரு. இங்க பாரு வைஷு, இன்னும் கொஞ்சம் தான் ஒர்க் இருக்கு, சரியா? நான் முடிச்சுட்டு கரெக்டா சாப்பிட்டுருவேன், நீயும் அர்ஜுன் கூட ஒண்ணா உட்காந்து சாப்பிடு, சரியா?
ஐயோ சரி சரி ஓகேடி, நான் போகிறேன் சரியா? மித்து மறக்காம ஒழுங்கா சீக்கிரம் சாப்பிட்ரு சரியா?
ம் சரிடி சரி, முதல்ல நீ போ.
ம் சரி மித்து, பை.
வைஷு இருக்காளே, ம் இவளுக்காவாச்சும் சீக்கிரம் ஒர்க்கை முடிச்சுட்டு சாப்பிட போகணும், இல்லைன்னா அவ்வளோதான் கால் பண்ணி திட்டுவா.
ம் என்ன இது, அர்ஜுன் அவர் கேபினில் காணும். ஐயோ காலையிலே அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்திருக்கலாம், அவருக்காக இன்னைக்கு நான் லஞ்ச் கொண்டுட்டு வரேன்னு. ஐயோ நான் அவரை சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தா அவர் இப்படி என்ன சர்ப்ரைஸ் பண்ணி வச்சிருக்காரு. கடவுளே, வைஷுடி காலையே அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தானா அவர் இருந்திருப்பார்ல. ஒருவேளை அவர் வெளியில் போயிருப்பாரோ, ஒருவேளை நேரம் ஒரு லஞ்ச் சாப்பிட்ருப்பாரோ. ஐயோ இப்போ இப்போ என்ன பண்ணுறது? ம் சரி ஓகே, கால் பண்ணி கேட்கலாம். ஐயோ ரிங் போயிட்டே இருக்கு, இவர் எடுக்கவே மாட்டேங்கிறாரு. இவர்கிட்ட பேசாமல் சொல்லியிருந்திருக்கலாம் இன்னைக்கு லஞ்ச் நான் எடுத்துகிட்டு வரேன்னு. சொல்லாமல் சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தேன். கடவுளே என்ன இப்படி ஆயிடுச்சு, இவர் என்ன எடுக்கவும் மாட்டேங்கிறாரு. ம் அப்பா எடுத்துறாரு. Hello hello Arjun.
ம் சொல்லுங்க பட்டுக்குட்டி, சாப்பிட்டாச்சா?
ம் இன்னும் இல்லை அர்ஜுன், நீங்கள் எங்கே இருக்கீங்க?
ஏய் என்னடி டைம் இவ்வளோ ஆகுது, இன்னும் சாப்பிடாம இருக்க? ஆ ஃபர்ஸ்ட் போய் சாப்பிடு போ.
ஆ இல்லை அர்ஜுன், அது வந்து நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்போ வருவீங்க?
நான் வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகும்டி. இங்க பாரு வைஷு, ஆல்ரெடி டைம் ரொம்ப ஆகிடுச்சு, சரியா? ஃபர்ஸ்ட் போய் சாப்பிடு போ.
இல்லை அர்ஜுன், அது நீங்கள் எப்போ வருவீங்க?
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்டி. ஏன்டி என்னாச்சு, எப்போ வருவீங்கன்னு கேட்டுட்டு இருக்க? என்னாச்சு வைஷு, ஏதாச்சும் ப்ராப்ளமா என்ன? ஹா
ஆ இல்லை அர்ஜுன், அது உங்களுக்காக இன்னைக்கு லஞ்ச் எடுத்துகிட்டு வந்தேன், அதான் கேட்டேன்.
வைஷு, என்னடி சொல்ற? எனக்காக லஞ்ச் எடுத்துட்டு வந்திருக்கியா?
ம் ஆமாம் அர்ஜுன்.
சரிடி, லஞ்ச் எடுத்துட்டு வந்திருக்கனா காலையிலே சொல்லிருக்கலாம்லடி, நான் அதுக்கு ஏத்த மாதிரியே ஷெட்யூல் பண்ணியிருந்திருப்பல்ல. ஆ
இல்லை அர்ஜுன், அது சர்ப்ரைஸாக இருக்கட்டுமேனு தான். It's okay Arjun, நீங்கள் ஒர்க்லாம் முடிச்சுட்டு பொறுமையாகவே வாங்க, அப்புறம் நாம் சேர்ந்து சாப்பிடலாம்.
வைஷு, இப்படி என்ன சொன்ன? சேர்ந்து சாப்பிடலானா? என்னடி எனக்கு சர்ப்ரைஸ் மேல சர்ப்ரைஸா சொல்லிட்டே இருக்க. ஆ ஏண்டி இவ்ளோ பிளான் வச்சுட்டு முன்னாடியே சொல்லியிருந்திருக்கலாம்ல. சரி ஓகே, ஒரு பத்தே பத்து நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணு, மாமா சீக்கிரம் வந்துடுறேன். ஓகே?
அர்ஜுன் உண்மையாவா?
ம் ஆமா
ஆ இல்லை அர்ஜுன், அது வரத்துக்கு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்னு சொன்னீங்கல்ல, பின்ன எப்படி பத்து நிமிஷத்தில்?
ஆமாடி, கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம்னு நினைச்சேன். பட் it's ஓகேடி, நீங்க எனக்காக லஞ்ச் எடுத்துட்டு வந்திருக்க, அதை எப்படி மிஸ் பண்ண முடியும்? அதனால சாப்பிட்டுட்டு நான் போய் கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஓகே?
ம் ஓகே அர்ஜுன்.
ம் ஓகேடி, பத்து நிமிஷத்துல நாங்க இருப்போம். ஓகே, அப்புறம் பசிச்சதுன்னா நீ சாப்பிடுறீ, ஓகேவா?
ஆ இல்லை இல்லை, அது வந்து ம், சேர்ந்தே சாப்பிட்லாமே.
ம் ஓகே பாப்ஸ், பாய்.
ஆ என்னது பாப்ஸா?
ஆமாண்டி, பட்டுக்குட்டி பட்டுக்குட்டின்னு கூப்பிடுறது நல்லா தான் இருக்கு, பட் ரொம்ப லென்த்தியா இருக்குல்ல, அதனால தான் ஷார்ட்டா ஏதாச்சும் சொல்லி கூப்பிடுன்னு நினைச்சேன். ம் எங்க உன்னை பாப்பான்னு கூப்பிடலான்னு பார்த்தா அட்மின் ஆதிக்கு அது மாதிரி செல்லமா கூப்பிடுறதுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ உன்னை நான் டிஃப்ரெண்டா கூப்பிடணும்ல, அதான் பாப்பாவை சுருக்கி பாப்ஸ். எப்படி நல்லா இருக்குல்ல?
ம் நல்லா இருக்கு அர்ஜுன்.
ம் சரி சரி பாப்ஸ், நீங்க போனை வச்சாதான் நான் டிரைவ் பண்ணிட்டு சீக்கிரம் வர முடியும். ஓகேவா?
ம் ஓகே அர்ஜுன், பாய். பாப்ஸ் இது கூட நல்லா தான் இருக்கு. அதுவும் அர்ஜுன் என்ன பாப்ஸ்ன்னு கூப்பிடும்போது இன்னும் க்யூட்டாக இருக்கு.
ம் யார் கால் பண்ணுறா? வைஷுவோ? ஹிட்லர் இவன் எதுக்கு இப்போ கால் பண்ணுறான்? இவன் தான் காலையில் ஏதோ முக்கியமான விஷயமா வெளியில் போகிறேன்னு மெசேஜ் பண்ணியிருந்தான். ஒருவேளை போயிட்டு வந்திருப்பானோ? ம் என்னென்னு தெரியலையே. ம் என்ன பண்ணுறது? அட்டன் பண்ணலாமா வேண்டாமா? ம் இவன் அட்டன் பண்ணலைனாலும் விட மாட்டான், மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். அதோட இவன் ஆஃபீஸ் வந்துட்டானா இல்லையான்னு வேற தெரியலை. சரி ஓகே, அட்டன் பண்ணலாம். ஹலோ,
மித்ரா, நீ உடனே கேபின்க்கு வா.
என்ன இவன் ஒரு மாதிரி பேசுகிறான்? இவன் இப்படிலாம் பேச மாட்டானே. எப்போ பார்த்தாலும் ஃபோனை எடுத்த உடனே மனைவி இல்லைன்னா மித்துக்குட்டி மித்து பாப்பா இப்படி தானே சொல்லுவான். இன்னைக்கு என்ன புதுசாக மித்ரான்னு சொல்கிறான்?
மித்ரா, நான் பேசுறது காதுல விழுதா இல்லையா? உன்கிட்ட தான் சொல்றேன், கேபின்க்கு வான்னு.
எனது கேபின் கா எதுக்கு?
லுக் மித்ரா, நான் இந்த ஆஃபீஸோட எம்டி. அஸ் அ எம்டியா உங்களை நான் கேபின்க்கு கூப்பிடுறேன், நீங்க வந்து தான் ஆகணும். ஏன் எதுக்குன்னா என்கிட்ட கேட்காதீங்க. Got it?
ஆ ம் ஓகே. ம் என்ன இவன் ஒரு மாதிரி பேசுகிறான்? இவன் இப்படிலாம் நம்மக்கிட்ட பேச மாட்டானே. எப்போவுமே வம்பு பண்ணுற மாதிரி சேட்டை பண்ணுற மாதிரி தான் பேசுவான். இன்னைக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டாக பேசுகிறான். என்னாச்சுன்னு தெரியலையே. அதோட எதுக்கு இவன் எவ்வளோ சீரியஸாக கேபினுக்கு வர சொல்கிறான்? ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருக்குமோ? ஐயோ கடவுளே, ப்ராஜெக்டில் ஏதாச்சும் ப்ராப்ளமோ? ஐயோ என்னன்னு தெரியலையே. சரி போய் என்னன்னு கேட்போம், போனால் தானே தெரியும். Shall I get in?
Yes, come in.
ம் என்ன இவன் எப்போவுமே கேபினுக்கு வந்தோடனே பம்பு பண்ணுற மாதிரி ஏதாச்சும் பேசுவான். இன்னைக்கு என்ன இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இப்படி முகத்தை வச்சுட்டு உட்காந்துருக்கான். ஐயோ கடவுளே, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. ம் இவன் வேற இவ்வளோ சைலண்டாக இருக்கான். இவன் இப்படிலாம் சைலண்டாக இருந்து நான் பார்த்ததே இல்லையே. ஐயோ என்னன்னு தெரியல. ப்ராஜெக்ட் சம்மந்தமாக ஏதாச்சும் இருக்குமோ? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ப்ராஜெக்ட்ல எந்த மிஸ்டேக்கும் இல்லையே. கடவுளே, இப்போ என்ன பண்ணுறது?
என்ன மிஸ் மித்ரா, உங்களை கூப்பிட்ட உடனே உங்களுக்கு வர தெரியாதா? ஹா, நான் எப்போ உங்களை கூப்பிட்டு விட்டேன், நீங்க எப்போ வந்திருக்கீங்க? ம் உங்ககிட்ட தான் கேட்கிற மித்ரா, காதுல விழுதா இல்லையா?
ஆ இல்லை, அது கோடிங் ரன் ஆகிட்டு இருந்துச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறம் சிஸ்டமை லாக் பண்ணிட்டு வர லேட் ஆயிடுச்சு. சாரி. ஐயோ இவன் எப்படி இருக்கிறத பார்த்தாவே பயமா இருக்கே. என்ன விஷயம்னு இப்போ வரைக்கும் சொல்லலை. வந்ததுலேருந்து ஒரு மாதிரியா வேற பேசுகிறான். அது எதுக்கு எதுக்கு கூப்பிட்டு விட்டீங்க?
எஸ் மித்ரா, நீங்க எப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. என்ன மித்ரா ரொம்ப சைலண்டா நிக்கிறீங்க? ஹா, உங்ககிட்ட தான் கேட்கறேன், எதுக்கு இப்படி பண்றீங்க?
ஐயோ இவன் என்ன பேசுறான்னு ஒண்ணுமே புரியல. ம் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணிட்டோமோ? ஐயோ என்னன்னு வேற தெரியலையே. ம் இல்லை அது எனக்கு புரியல. எது சம்மந்தமா கே கேட்குறீங்க?
What what did you say? புரியல. ம் ஆமா, இப்போ டைம் என்ன ஆகுது? ம்
ம் எதுக்கு இப்போ சம்மந்தமே இல்லாமல் டைமை கேட்குறான்? ஐயோ டைம் எவ்வளோ ஆகுதுன்னு தெரியலையே. ஐயோ நான் வேற ஒருத்தி கையில் தான் வாட்ச் கட்டியிருக்கேன். ம் அது வந்து டூ டூ ஓ கிளாக் ஆகுது.
ம் டூ ஓ கிளாக் ஆகுது. பட் மேடம் இன்னும் சாப்பிடாம இன்னும் கேபின்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹா,
உஃப் கடவுளே. ஜோ இதை இதை கேட்கறதுக்காக தான் என்ன நீ வர சொன்னியா என்ன?
ம் ஆமா மித்து பாப்பா, என்னடி பயந்துட்டியா என்ன?
ஆ என்னது பயமா? இங்க பாரு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சரியா? ஜோ என்ன பண்ற? கையை விடு.
ம் உன்ன
ஜோ என்ன பண்ற நீ? ஹா முதல்ல விடு.
அது என் மித்து பாப்பா, நான் இப்படிலாம் பேசுனதுனால ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அதான் மடியில உட்கார வச்சு அவங்கள சமாதானப்படுத்த போறேன்.
ஹா என்னது? ஜோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, முதல்ல விடு, யாராச்சும் வந்துட போறாங்க.
ஐயோ என் மித்துக்குட்டி, நீ பயந்துருக்கியா இல்லையான்னு உன் முட்டை மொழி ரெண்டு இருக்குல்ல, அதை பார்த்தாவே தெரியுது. ம் சாரிடி மித்துக்குட்டி, உன்னை சாப்பிட வர வைக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தரலடி, அதனாலதான்.
ஹா என்னது? இங்க பாரு, நான் ஒன்றும் பயப்படல சரியா?
ம் அப்படியா? எங்க என் கண்ணை பார்த்து சொல்லு பார்க்கலாம், நீ பயப்படலன்னு.
ஆ அது வந்து ஆ அது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ப்ராஜெக்ட்ல ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் வந்திருக்குமோன்னு. மற்றபடி வேற எந்த பயமும் இல்லை சரியா?
ம் என் மித்து பாப்பா ப்ராஜெக்ட் எவ்வளோ பர்ஃபெக்டா முடிப்பாங்கன்னு எனக்கு தெரியாதா? அது ரொம்ப நேரமா நீ சாப்பிட போகாம கேபின்ல உட்காந்து ஒர்க் பார்த்துட்டே இருந்தடி. உன்னை சாப்பிட வாடின்னு சொன்னா நீ வருவியா என்ன? வரமாட்டல. அதனாலதான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா பேசினா வருவல்ல, அதனாலதான். எப்படி மாமாவோட ஐடியா? ம்
ஆமாம் ஆமாம், பெரிய மண்ணாங்கட்டி ஐடியா. யோ இதுக்கு தான் என்ன வர சொன்னியா? ஆ சரி ஓகே, நான் போய் சாப்பிட்றேன், என்னை விடு.
ம் அப்படியா? உன்னை விடுறதுக்காவையா மாமா இப்படி உன்னை புடிச்சு வச்சிருக்கா? அதெல்லாம் விட முடியாது மித்துக்குட்டி, நீ சாப்பிடணும் தான். ஆனா உன் கேபின்ல போய் இல்ல, இங்கே மாமா கூட உட்காந்து சேர்ந்து சாப்பிடு, ஓகே?
ஆ என்னது? யோ இங்க பாரு, அதெல்லாம் என்னால முடியாது, நான் கேபின்ல போய் சாப்பிட்டுக்கிறேன். முதல்ல விடு.
ஓ அப்படியா, சரி ஓகே. உன் கூட சேர்ந்து சாப்பிடணும் தான் நான் என்ன சாப்பிடாமே வெயிட் பண்றேன். நான் ஷார்ப்பா ஒன் தேர்ட்டிக்கெலாம் சாப்பிடுவேன் தெரியுமா? பட் இப்போ டைம் டூ ஓ கிளாக் மேலே ஆகிடுச்சு. எவ்வளோ பசிக்குதுன்னு தெரியுமா? சரி ஓகே, என் மித்து பாப்பா கூட சேர்ந்து சாப்பிடலாம்னு நினைச்சேன். It's okay, நீ போய் உன் கேபின்லேயே உட்காந்து சாப்பிடு. நீ சாப்பிட்டு முடிச்சிட்டியான்னு பார்த்ததுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன், சரியா?
யோ, நீ என்ன பைத்தியமா நீ? ஹா பசிக்குதுன்னு சொல்ற, பின்ன இவ்வளவு நேரம் சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்க? ஹா
ம் மேடம் எப்போ சாப்பிட போவீங்கன்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். மேடம் இப்போதைக்கு சாப்பிட போக மாதிரி தெரியல. அதோட வைஷுவும் அர்ஜுன் கூட சாப்பிட போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ம் எப்படியும் நீ வேலை வேலைன்னு அங்கேயே தான் இருப்பேன்னு தோணுச்சு. அதனால தான் கொஞ்சம் மிரட்டி உருட்டி கேபினுக்கு வர சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாமே நினைச்சேன். பட் it's okay, நீ போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இவன் யாரோ இவன் யாரோ வந்தது எதுக்காக? சிரிக்கின்றான் ரசிக்கின்றான் எனக்கே எனக்காக.
என்னடி அப்படி பாக்குற? ஹா, உன்னதான் போ சொன்னல, நீ போ. ம் ஓ நான் வேற உன்னை பிடிச்சிருக்கல, வெயிட் நான் விடுறேன். என்னடி அதான் விட்டுட்டல்ல, நீ போ, போய் ஃபர்ஸ்ட் சாப்பிடு, டைம் ஆகுது பாரு.
ஹா இல்லை அது
என்னடி அது இதுன்னு இழுத்துட்டு இருக்கா? ஹா, இங்க பாரு மித்து பாப்பா, ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு சரியா? சாப்பாடுலாம் ஒழுங்கா டைமுக்கு சாப்பிடணும். அதனால நீ ஃபர்ஸ்ட் போய் சாப்பிடு போ.
உன்னை எதிர்பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ, தன்னை அறியாமலே உன்னை அது சேர்ந்ததோ. இல்லை நீதமென்று வாடி நின்ற போதிலே முத்துமணி தேரில் என்னை ஏற்றி வந்த வள்ளலே ஒரு
ஹா இல்லை அது வந்து ம், சேர்ந்து சாப்பிடணும்னு சொன்னி. ம் சேர்ந்து சாப்பிடலாமா?
மித்துக்குட்டி ரியலி?
ம் ஆமாம், அது என்னால் தானே நீ இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருந்த, அதனால தான், மற்றபடி வேற எதுக்காகவும் இல்லை, சரியா?
ம் அப்படியா, நம்பிட்டேன் நம்பிட்டேன். முதல்ல இங்க வா.
என்ன பண்ற நீ? ஹா முதல்ல வீடு ஆரம்பிச்சிட்டேன் உன் சேட்டையை நீ. ஹா
என்னது இதுக்கு பேர் சேட்டையா? மேடம் முதல்ல சாப்பிடுவோம், சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் மாமாவோட சேட்டையை பாரு.
ஆ என்னது?
ம் அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல சாப்பிடலாம் வா. டைம் ஆகுது மித்துக்குட்டி, ஒழுங்கா டைமுக்கு இனிமே சாப்பிடணும் சரியா?
யோ இது என்னோட லஞ்ச் பாக்ஸ் தானே, இது எப்படி உன் கைக்கு வந்துச்சு?
ம் அதெல்லாம் அப்படிதான் மித்துக்குட்டி, முதல்ல சாப்பிடலாம் வா. ஏ என்னடி யோசிக்கிற? பசிக்குதுடி ரொம்ப. அதுவும் டிஃபன் பாக்ஸ் திறந்தோடனே ரொம்ப பசிக்குதுடி, ப்ளீஸ் டி சாப்பிடலாம் வா.
ஆ இல்லை அது இதில் சாப்பாடு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், அது ரெண்டு பேருக்கும் பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு பசிக்குதுன்னு சொல்கிறல, நீ சாப்பிடு, நான் கேன்டீனில் போய் சாப்பிட்றேன். ஓகே?
ஐயோ என் மித்துக்குட்டி, அதெல்லாம் பாத்துக்கலாம், முதல்ல வா சாப்பிடலாம்.
இல்லை அது
எதுவும் பேசாத, முதல்ல ஆக்காட்டு.
உன்னிடம் பார்க்கிறேன் நான் பார்க்கிறேன் என் தாய் முகம் அன்பே. உன்னிடம் தோற்கிறேன் நான் தோற்கிறேன் என்னாகுமோ இங்கே.
ஏய் என்னடி பார்த்துட்டே இருக்க, முதல்ல ஆக்காட்ரி.
ஆ இல்லை, அது நானே சாப்பிட்டுக்கிறேன். நீ தானே பசிக்குதுன்னு சொன்ன. நீ நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு.
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ முதல்ல சாப்பிடு சரியா? ஆக்காட்டு முதல்ல ஆக்காட்ரி.
ஆ ம் எனக்கு போதும். ம் நீ சாப்பிடு.
ஏய் என்னடி கொஞ்சம் தான் சாப்பிட்டுருக்க, அதுக்குள்ளார போதும்னு சொல்ற? இன்னும் இன்னும் ஒரு வாய் மட்டும் வச்சுக்கோ.
ஆ இல்லை, எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கு. நீ நீ சாப்பிடு.
ம் இப்ப தாண்டி புரியுது, உன்னை மடியில உட்கார வச்சோன்னே நீ ஏன் வெயிட்டே இல்லைன்னு. இங்க பாருடி, பாக்குறதுக்கே ஒல்லி குச்சி மாதிரி இருக்க சரியா? அதனால ஒழுங்கா இனிமே சாப்பிடு, புரிஞ்சதா?
ஆ என்னது புள்ளி குச்சியா? உன்னை ஐயோ, முதல்ல சாப்பிடு. பசிக்குதுன்னு சொன்னல, முதல்ல சாப்பிடு.
ம் சரி சரி சாப்பிட்றேன். நான் உனக்கு ஊட்டி விட்ட மாதிரி மாமாவுக்கு நீ ஊட்டி விட்டாதான் என்னமா?
ம் என்னது
ஐயோ முறைக்கிறாளே. ஒன்றும் இல்லைம்மா, நானே சாப்பிட்டுக்கிறேன். என்ன மாமாவுக்கு தான் கொஞ்சம் கை வலிக்குது, பட் it's okay, நானே சாப்பிட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னது கை வலிக்குதா? ம் அது சரி. இவ்வளோ நேரம் எனக்கு ஊட்டி விடும்போது உனக்கு கை வலிக்கல, இப்போ நீ ஏன் சாப்பிடணும்னு சொல்லும்போது உனக்கு கை வலிக்குது. ம்
மனைவி உண்மையாவே என் கை வலிக்குது தான் மனைவி. Because morning water அப்படின்னு ட்ரெஸ் எடுக்கும்போது விரல நல்லா நசுக்கிக்கிட்டேன். ஸோ கை வலிக்குது தான், நான் ஒன்றும் போய் சொல்லலை. ம் சரிடி, பசிக்குது, நான் சாப்பிட்றேன்.
ஐயோ ஆமா, விரல் நல்லா நசுங்கி இருக்கும் போல இருக்கே. ஐயோ நீ என்ன பைத்தியமாயா? ஹா வலியோட எதுக்கு எனக்கு ஊட்டி விட்ட? ஹா நானே சாப்பிட்டுப்பல்ல.
இல்லை மித்துக்குட்டி, உனக்கு சாப்பாடு ஊட்டி விடணும்னு ரொம்ப நாள் ஆசைடி, அதனால தான். ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக வலிச்சது அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ம் சரிடி, பசிக்குது, நான் சாப்பிட்றேன்.
ஆ இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் இரு, நானே ஊட்டி விடுறேன்.
மித்து பாப்பா, இப்போ இப்படி என்ன சொன்ன?
ம் ஏன் காதில் நல்லா தானே விழுந்துச்சு? ஹா ஊட்டி விடுறேன்னு சொன்னேன். அது உனக்கு கை ரொம்ப அடிபட்டிருக்கு, அதனால தான், மற்றபடி வேறு எதுக்காகவும் இல்லை. சரியா?
ம் சரி சரி ஓகேடி, ஊட்டி விடு ஊட்டி விடு.
ம் சரி ஓகே இரு.
மித்துக்குட்டி, ம் மாமாவுக்கு ஸ்பூன்ல வேணாம், கையில் ஊட்டி விட ப்ளீஸ்.
ஆ என்னது?
Please D, please please please, கையில் ஊட்டி விடு ப்ளீஸ்.
ம் அது சரி, உனக்கு ஊட்டி விடுறேன்னு சொன்னால எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயே வேணும். ம் சரி சரி ஊட்டி விடுறேன் இரு.
மூச்சவ பேச்சவ பேர் சொல்லு அழகவ எனக்குள்ள கலக்கிற ஆக்சிஜன் அளவ யாரவ யாரவ நூத்துக்கு நூறவ அவதா என்னவளா.
ஐயோ என்னைய பார்த்துட்டே இருக்கா? ஹா ஆக்காட்டு.
ம் சரிடி. ஆ
ஆ ஐயோ, அது விரலையா? அது எதுக்கே கடிச்சா? ஹா
ஐயோ சாரி மித்துக்குட்டி, சாரி சாரி சாரி. அது வேணும்லாம் கடிக்கலன்னு போயெல்லாம் சொல்ல மாட்டேன்டி, அது கடிக்கணும்னு தோணுச்சா அதான் கடிச்சிட்டேன், சாரி. ரொம்ப வலிக்குதாடி?
ஆ என்னது வேணும்னு தான் கடிச்சியா? அது சரி, உனக்கு ஊட்டி விட்டல, எனக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை.
ஐயோ சாரிடி மித்துக்குட்டி, ரொம்ப வலிக்குதோ, சாரி சாரி சாரிடி. இனிமே வலிக்காத மாதிரி கடிக்கிறேன், ஓகே?
ம் அது சரி. ஜோ வீடு, நான் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன்.
ம் சரிடி, வாஷ் பேஷன் அங்கதான் இருக்கு பாரு, போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வா போ.
ஜோ விளையாடுறியா நீ? ஹா அதான் சாப்பிட்டு முடிச்சாச்சுல, பின்ன எதுக்கு நீ இப்போ மறுபடியும் என்ன மடியில தூக்கி உட்கார வச்சிருக்கா?
இது பொண்ணுல மித்து பாப்பா, என்னமோ தெரியல, சாப்பிட்டு முடிச்சோடனே ஸ்வீட் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது, அதான் உன்னை மடியில உட்கார வச்சிருக்கேன்.
ஹா என்னது? ஜோ நீ என்ன பைத்தியமா? ஹா உனக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சா நீ போய் தனியாக சாப்பிடு, சின்ன எதுக்கு உட்கார வச்சிருக்க? இங்க பாரு, எனக்கு வேலை நிறையா இருக்கு, நான் கிளம்புறேன், என்ன விடு.
ஐயோ என் எல்கேஜி பாப்பா, ம் அந்த ஸ்வீட்டு நீ இருந்தாதான் சாப்பிட முடியும்.
ஆ இல்ல புரியல.
ம் இப்போ புரியும் பாரு.
ஜோ என்ன பண்ண நீ? ஹா இதான் ஸ்வீட்னு இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தியா நீ? ஹா விடியா விடியா முதல்ல என்ன?
ம் ஆமா மித்து பாப்பா, இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்வீட்டஸ்ட் ஸ்வீட்டு.
ஆ என்னது உன்ன? ஜோ விடியா முதல்ல என்ன?
ம் மித்துக்குட்டி, மாமாக்கு ஒன் மோர் ஸ்வீட் சாப்பிடணும் போல இருக்கு. ஸோ
என்னது? ஜோ இங்க பாரு, வேண்டாம் சொல்றது கேளு.
ம் எனக்கு வேணும் மித்துக்குட்டி, ப்ளீஸ்.
ஜோ வேண்டாம், பார்வையே சரியில்லை, முதல்ல விடியா, யாராச்சும் வந்துட போறாங்க.
ம் முடியாது முடியாது மித்துக்குட்டி. ஐயோ, இந்த நேரத்தில் யார் கால் பண்றான்னு தெரியலையே.
Thank God. Joe phone வருது பாரு, முதல்ல போய் ஃபோனை பேசு. நான் நான் போறேன், என்ன விடு.
ம் சரி சரி, விடுறேன் விடுறேன். இருடி, இன்னொரு நாள் மாட்டாமையா போயிடுவேன். அன்னைக்கு வட்டி முதலமா சேர்த்து மொத்தமா வசூலிச்சுக்கிறேன். ம் சரி சரி, இப்போ நீ போ.
அப்பா ஜோ நான் கிளம்புறேன், பாய்.
மனைவி மனைவி ஒரு நிமிஷம்.
என்னையா
அது ஐ I love you மனைவி.
போயா லூசு, நான் வரேன், பாய்.
I I love you மித்துக்குட்டி. ம் உனக்கும் என்ன ரொம்ப பிடிச்சிருக்குடி. ஆனா அதை ஏன் உன் வாயை திறந்து சொல்ல மாட்டேன்னு தான் தெரியல. ம் பரவாயில்ல, நீ சொல்லாம எனக்காக ஒன்று ஒன்றே பண்றது கூட நல்லதா இருக்குடி. ம் ஆனா என்ன, நீ இதெல்லாம் சொன்னா மாமா கொஞ்சம் ஹாப்பியாவேன். ம் பாக்குறேன் என்னைக்கு தான் மேடம் வாயை திறந்து எல்லாத்தையும் சொல்றீங்கன்னு. ஐயோ, ஃபோன் வேற ரொம்ப நேரமா அடிக்குது. ஃபர்ஸ்ட் போய் ஃபோன் பேசுவோம். தன்யா வீட்டில் இருப்பாளா இல்ல ஹாஸ்பிட்டல்ல இருப்பாளா? ஆதி ஃபைல் வீட்டில் இருக்குன்னு சொன்னோன்னே நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தன்யாவை பார்க்கணுங்கிறதுக்காக வந்துட்டேன். அவ வீட்டில் இருக்காளா இல்லையானே தெரியலையே. தன்யா, நீ என்னையே சுத்தி சுத்தி வந்தப்பெல்லாம் எத்தனையோ தடவை நான் ஹர்ட் பண்ணி பேசியிருக்கேன்டி. ஆனா அப்பவும் நீ என் வருண் பேபி நீ தான், உன்னை தான் நான் சுத்தி சுத்தி வருவேன்னு என் பின்னாடியே வந்திருக்கடி. ஆனா ஆனா நான் பேசின வார்த்தை உன்னை எந்த அளவுக்கு காயப்படுத்தியிருந்தா இப்ப என்ன நீ மொத்தமா வெறுத்து ஒதுக்கி இருப்ப. எனக்கு புரியுதுடி. ஆனாலும் எனக்கு வேற வழி இல்லடி தன்யா. ஒரு ஒரு நாளும் உன்னை பிரிஞ்சு இருக்கிறது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு எனக்கு தாண்டி தனியா தெரியும். எனக்கு சத்தியமா உன்னை என்னால பார்க்காம இருக்க முடியலடி. அதனால தாண்டி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ப்ளீஸ் டி தன்யா, நீ நீ வீட்டுல இருக்கணும். கடவுளே, தன்யா வீட்டுல இருக்கணும். அவளை நான் ஒரே ஒரு தடவை மட்டும் பார்த்தா போதும்.
அடடா வருண் கண்ணா, வாடா வா.
பாட்டி எப்படி இருக்கீங்க?
டேய் வருண், நான் நல்லா தாண்டா இருக்கேன். நீ என்னடா வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகிட்ட? ஹா என்னடா ஆச்சு உனக்கு?
ஆ இல்ல பாட்டி, அது கொஞ்சம் பிஸியா, அதனாலதான் பாட்டி.
ம் என்ன பிஸியோ போங்க. ஆதிக்கிட்ட கேட்டாலும் பிஸி பிஸின்னு சொல்கிறான், அர்ஜுனும் அதே தான் சொல்கிறான், உன்கிட்ட கேட்டாலும் நீயும் அதே தான் சொல்கிற. ம் எல்லாரும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே பிஸி பிஸின்னு சொல்கிறீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களை எல்லாரையும் கையிலேயே பிடிக்க முடியாது போல இருக்கே.
ஐயோ பாட்டி, அப்படிலாம் இல்ல.
ஓ அதெல்லாம் போக போக தெரியும்டா. ம் என்னடா வருண், நீ கல்யாணம் பண்ற ஐடியால இருக்கியா இல்லையா? ஹா
ஆ என்ன பாட்டி?
ம் அது சரி, நீ என்னைக்கு தான் கல்யாணத்தை பற்றி கேட்கும்போது ஒழுங்கா பதில் சொல்லியிருக்க. ம் வருண், நீ உன்னை மறந்துடாதடா. விதிப்படி தான் எல்லாமே நடக்கும். கடவுள் இன்னாருக்கு இன்னார் தானே இன்னார முடிச்சு போட்டு வச்சிருப்பாரு. நீ வேணும்னா பாரு, எத்தனை நாளைக்கு தான் நீ எஸ்கேப் ஆகுறேன்னு நானும் பார்க்குறேனே.
ஆமா பாட்டி, எல்லாமே விதிப்படி தான் நடக்கும்.
டேய் வருண், என்னடா சொல்ற? ஒன்றும் புரியல. ம் என்னடா நீ எப்போவுமே படபட படபடன்னு சரவெடி மாதிரி பேசிக்கிட்டே இருப்ப, எனக்கு என்ன இவ்வளோ சைலண்டா இருக்க? ஆ டேய் வருண், என்னடாச்சு? ஏதாச்சும் பிரச்சனையா என்ன?
ஆ இல்ல பாட்டி, அது வர வழியில நிறைய டிராஃபிக்கா, டிராஃபிக்ல வந்தேன், அதான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஓ அப்படியா, சரி ஓகே வருண், நீ வெயிட் பண்ணு, நான் போய் உனக்கு குடிக்கிறதுக்கு ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அதெல்லாம் வேணாம் பாட்டி, ஆதி ஒரு ஃபைல் எடுத்துட்டு வர சொன்னா அதை எடுக்க தான் வந்தேன்.
ஓ அப்ப நீ ஃபைல் எடுக்கிறதுக்காக தான் வீட்டு பக்கம் வந்திருக்க, இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன், அப்படி தானே?
ஐயோ பாட்டி அப்படிலாம் இல்லை, இனிமே அடிக்கடி வரேன், போதுமா? சரி பாட்டி, டைம் ஆகுது, நான் ஃபைல் எடுத்துட்டு ஆஃபீஸ் வேற போகணும். ஸோ நான் போய் ஃபைல் எடுக்கிறேன்.
ம் சரிடா வருண், இனிமே அடிக்கடி வரணும் சரியா?
ஆ சரி பாட்டி, சரி நான் போய் ஃபைல் எடுக்கிறேன்.
இந்த ரேக்ல தானே அந்த புக்கை பார்த்தோம், எங்க போணுச்சு? ம், ஒருவேளை மேலே இருக்கோ. சரி ஓகே, கொஞ்சம் எக்கி தான் பார்ப்போமே. ஐயோ அந்த புக்கு எங்க இருக்குன்னே தெரியலையே. ம் ம் சரி மேலே ரேக்கில பார்க்கலாம்.
ஏய் பாத்து
ம் கண்களிலே உன் கண்களிலே பொய் காதல் நாடகமேனடா. அன்பினிலே மை அன்பினிலே ஓர் ஊமை காதலி நானடா. நீயா பேசிடு.
தன்யா, தன்யா, என் முகத்தை பார்க்க கூட உனக்கு பிடிக்கலையாடி? உண்மையாவே உன் பார்வை என்ன ரொம்ப கொல்லுதுடி தன்யா.
இப்ப கூட உங்களுக்கு தனியா நான் ஏதோ தெரியாம பேசிட்டேன்டி, சாரிடின்னு உங்களுக்கு சொல்லணும்னு தோணவே இல்லைல்ல வருண். அது சரி, உங்க மனசுல நான் இருந்தா தானே நீங்க சொல்லுவீங்க, உங்க மனசுல தான் நான் இல்லையே வருண். இன்னும் ஒரு நிமிஷம் இங்க இருந்தாலும் எங்க உங்களுக்கு முன்னாடி நான் அழுது உடஞ்சிடுவணும்னு எனக்கு பயமா இருக்கு வருண். ஆனாலும் இப்பவும் நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் வருண், ரொம்ப மிஸ் பண்றேன். I I miss you Varun.
Dhanya, ஒரு பக்கம் உன்னை பார்த்ததுல என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி, ஆனா இன்னொரு பக்கம் ரொம்ப வலிக்குதுடி. ஏன்னா நான் சொன்ன வார்த்தை ஒண்ணு எந்த அளவுக்கு காயப்படுத்தியிருந்தா என் முகத்தை கூட பார்க்க உனக்கு பிடிக்காம நீ போவ. சத்தியமா உன் பார்வை ஒரு ஒரு தடவை என்ன ரொம்ப கொல்லுதுடி. உன்னோட கண்ணை என்னால பார்க்கவே முடியலடி. நான் சொன்ன வார்த்தை உன் கண்ணுல எவ்வளவு வலியை கொடுத்துருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுதுடி. ஆனாலும் எனக்கு வேற வழி தெரியலடி தன்யா, என்ன மன்னிச்சிடுடி. நீ என்ன எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. ஆனா அதை விட அதிகமா ஒரு ஒரு நாளும் நான் உன்னை மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டி Dhanya. I I miss you so much D Dhanya.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் கௌரி சிஸ்டரோட பொண்ணு சாதனாவுக்கு பர்த்டே. ஸோ அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சாதனா. நீங்களும் உங்கள் விஷயத்தை மறக்காம சாதனா பாப்பாவுக்கு சொல்லிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நாங்கள் அடுத்த எபிசோடில் பார்க்குறோம். Thanks for வாட்சிங்.